நண்பர்களே, சிறுவயதிலிருந்தே நாம் அனைவரும் சிவபெருமானுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை என்பதை கேட்டு வந்திருக்கிறோம். அதாவது அவருக்கு பிறப்பும் இல்லை, இறப்பும் இல்லை என்றே நம்புகிறோம். ஆனால் உண்மையில் இது முழுமையான சத்தியமாக இருக்க வேண்டுமா? ஏனெனில் Vishnu Purana, சிவபுராணம் போன்ற அநேக புராணங்களில் சிவனின் தோற்றத்தை பற்றிய குறிப்புகள் இருக்கின்றன. ஸ்ரீமத் தேவி பாகவத மகாபுராணத்திலும் கூட சிவனின் தாய் மற்றும் தந்தை பற்றிய விளக்கங்கள் காணப்படுகின்றன. அப்போது கேள்வி எழுகிறது, சிவபெருமானின் தாய் மற்றும் தந்தை யார்? சிலர் பிரம்மாதான் சிவனின் தந்தை என நம்புகிறார்கள். இதற்கு காரணம், விஷ்ணு புராணத்தில் உள்ள ஒரு குறிப்பின்படி ருத்ரன் என்ற ஒரே ஒரு குழந்தை வடிவத்தில் சிவன் தோன்றுகிறார். மேலும் அந்த ருத்ரனின் தந்தையாக பிரம்மாவே இருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் உண்மை அதுவா? அனைத்து தெய்வங்களுக்கும் ஞானம் வழங்கும் சிவபெருமான் அந்த ஞானத்தை எங்கிருந்து பெற்றார்? அவர் யாரிடமிருந்து கல்வி கற்றார்? இதனுடனான உள்நீடித்த ரகசியங்களை இப்போது நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். ஆனால் அதற்கு முன்னால் தயவு செய்து வீடியோவை லைக் செய்யவும் மற்றும் உங்கள் ஆதரவை காட்ட கருத்து பகுதியில் ஹரஹர மகாதேவ் என்று எழுதுங்கள். சிவபுராணத்தின்படி சிவன் பிறந்தவர் அல்ல, அவர் சுயம்பு, அதாவது தானாகவே உருவானவர். இது என்ன பொருள் தருகிறது? அவருக்கு தாய் இல்லை, தந்தை இல்லை என்றதா? ஆனால் விஷ்ணு புராணத்தில் வேறு கதை ஒன்று கூறப்படுகிறது. அதன்படி விஷ்ணுவின் தொப்புளிலிருந்து வந்த தாமரையிலிருந்து பிரம்மா பிறந்தார். அந்த பிரம்மாவின் நெற்றியில் தோன்றிய ஒளியிலிருந்தே சிவன் தோன்றினார். இதனால்தான் சிவபெருமான் பெரும்பாலான நேரங்களில் தியான நிலையில் காணப்படுகிறார் என்று கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு முற்றிலுமாக எதிரான தகவல் சிவபுராணத்தில் உள்ளது. அதன்படி ஒரு காலத்தில் சிவன் தனது முழங்கால்களை தேய்த்துக் கொண்டிருந்தபோது அந்த முழங்காலிலிருந்து ஸ்ரீஹரி விஷ்ணு தோன்றினார். இவ்வாறு இரண்டு புராணங்களும் ஒரே விஷயத்தில் வேறுபட்ட கதைகளை கூறுகின்றன. மேலும் விஷ்ணு புராணத்தின் மற்றொரு பாகத்தில் பிரம்மாதான் சிவனின் தந்தை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது உண்மையா? இந்த உண்மையை நம்மால் புரிந்து கொள்ள இயலுமா? இதற்கு முன் இந்த கருத்துகளுக்கு பின்புலமாக ஒரு மிகவும் பிரபலமான புராண கதையை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கும். அந்த கதையின்படி சிவபெருமானுக்கு ஆதி அனாதி என்ற அந்தஸ்து வழங்கப்படுகிறது. அதாவது அவருக்கு ஆரம்பமில்லை, முடிவும் இல்லை. இது நேரமை கடந்த சக்தியை சுட்டிக்காட்டுகிறது. ஒரு நாளில் விஷ்ணுவும் பிரம்மாவும் இடையே யார் பெரியவர் என்ற ஒரு வாதம் எழுகிறது. பிரம்மா தன்னை படைப்பின் கடவுளாகவும் பிரபஞ்சத்தை உருவாக்கியவராகவும் பெருமை கொண்டார். அதே நேரத்தில் விஷ்ணு தன்னை இந்த உலகத்தின் பாதுகாவலராக கருதினார். இருவருக்கும் இடையே வாக்குவாதம் கடுமையாகி அப்போது அவர்களுக்கிடையே ஒரு பெரும் ஒளித்தூண் தோன்றியது. அதன் மேலோ அல்லது கீழோ முடிவை கண்டுபிடிக்கக்கூடியவர் சிறந்தவர் என அந்த தூணிலிருந்து ஓர் ஆழ்ந்த குரல் எழுந்தது.
பிரம்மா ஒரு அன்னமாக மாறி தூணின் உச்சியை அடைய பறந்தார். விஷ்ணு ஒரு வராகமாக மாறி தூணின் அடியை தேடினார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தேடியும் இருவரும் அந்த தூணின் முடிவுகளை காண முடியாமல் சோர்ந்து திரும்பி வந்தார்கள். அந்த நேரத்தில் அந்த ஒளித்தூணுக்குள் இருந்து சிவபெருமான் தோன்றினார். இந்த கதை சிவனுக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை என்பதற்கான ஒரு ஆதாரமாக அமைந்தது. பின்னர் சிவன் இருவரையும் பார்த்து, தூணின் கடைசி முனையை கண்டீர்களா என்று கேட்டார். விஷ்ணு தாழ்மையுடன், இல்லை, நான் தோல்வியடைந்தேன் என்று ஒப்புக்கொண்டார். ஆனால் பிரம்மா தூணின் உச்சியை கண்டதாக பொய் கூறினார். இதைக் கேட்ட சிவபெருமான் மிகவும் கோபமடைந்து, இனி உலகில் உன்னை யாரும் வழிபட மாட்டார்கள் என சபித்தார். அதனால்தான் இன்று வரை பிரம்மாவின் கோயில்கள் மிக குறைவாகவே உள்ளன. இந்த கதையின் பின்னால் பிரம்மா மற்றும் அவரது மகள் தொடர்பான மற்றொரு விபரீதமான கதை உள்ளது. ஆனால் அதைப் பற்றி நாம் மற்றொரு வீடியோவில் விரிவாக பேசலாம். இப்போது சிவன் எப்படி தானே தோன்றியவராக இருந்தும் பிரம்மாவின் மகனாக கருதப்படுகிறார் என்பதற்கான உண்மை காரணத்தை நாம் தெரிந்து கொள்வோம். விஷ்ணு புராணத்தின்படி இந்த பிரபஞ்சம் ஆரம்பிக்கும்போது அனைத்தும் தண்ணீரில் மூழ்கியிருந்தது. எந்த உயிரினமும் இல்லை, தேவர்கள் அரக்கர்கள் என்பதே இல்லை. அந்த சமயத்தில் ஸ்ரீ ஹரிவிஷ்ணு மட்டும் க்ஷீரசாகரத்தில் சேஷநாகத்தின் மேலே விச்ராந்தியடைந்து இருந்தார். அந்த நேரத்தில் விஷ்ணுவின் தொப்பிலிலிருந்து ஒரு தாமரை மலர் தோன்றியது. அதிலிருந்து பிரம்மா பிறந்தார். பின்னர் பிரம்மா பிரபஞ்சத்தின் தோற்றம் மற்றும் படைப்பை உருவாக்குவது குறித்து விஷ்ணுவுடன் ஆலோசிக்கத் தொடங்கினார். அந்த நேரத்தில் அங்கு உள்ள அதிர்வை உடைத்து சிவபெருமான் தோன்றுகிறார். ஆனால் பிரம்மா அவரை அடையாளம் காண மறுக்கிறார். இந்த செயலால் சிவன் மிகவும் கோபமடைந்து அங்கிருந்து வெளியேறுகிறார். பின்னர் விஷ்ணு தெய்வீக காட்சியளித்து பிரம்மாவுக்கு உண்மையை உணர்த்துகிறார். அதனைத் தொடர்ந்து பிரம்மா தனது தவறை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்டார். மேலும் அவர் ஒரு வரம் கேட்கிறார். அரசே, நீங்கள் எனது மகனாக பிறக்க வேண்டும் என. சிவபெருமான் இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு தகுந்த நேரத்தில் பிரம்மாவின் மகனாக பிறப்பதாக ஆசீர்வதிக்கிறார். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்குப் பிறகு பிரம்மா பிரபஞ்சத்தை உருவாக்கத் தொடங்கும்போது அவருக்கு ஒரு சக்தி வாய்ந்த குழந்தை தேவைப்பட்டது. அப்போது அவர் சிவபெருமானின் ஆசைகளை நினைவு கூர்ந்தார். பிரம்மா கடுமையான தவம் செய்தார். அவரது தவத்தில் திருப்தியடைந்த சிவபெருமான் ஒரு குழந்தையின் வடிவில் அவரது மடியில் தோன்றினார். அந்த குழந்தை பிறந்தவுடனே அழத் தொடங்கியது. பிரம்மா ஏன் அழுகிறாய் என கேட்டார். அதற்கு அந்த குழந்தை, எனக்கு பெயரில்லை, அதனால்தான் அழுகிறேன் என்றார். இந்த பதில் குழந்தைத்தனமான நேர்த்தியுடன் இருந்தது. பிரம்மா அவருக்கு ருத்ரா என பெயர் வைத்தார், அதாவது அழுபவன். ஆனால் இந்த பெயரால் கூட அந்த குழந்தை அமைதியடையவில்லை. பின்னர் பிரம்மா சர்வா என்ற பெயர் வைத்தார். அதற்கும் குழந்தை சமாதானமடையவில்லை.
அதன் பிறகு பவ, உக்ர, பீம, பசுபதி, ஈசான, மகாதேவ் என பல்வேறு பெயர்களை வழங்கினார். மேலும் சிவபெருமானுக்காக நூற்றி எட்டு புனிதமான பெயர்களை நாமாவளியாக வழங்கியதாக நம்பப்படுகிறது. இந்த பெயர்கள் பூமியில் எழுதப்பட்டுள்ளன என்றும் சிலர் நம்புகின்றனர். ஆனால் நண்பர்களே, இவை அனைத்தும் சுட்டிக்காட்டுவதும் புராணங்களின் அடிப்படையில் நாம் உணர வேண்டியது ஒன்றே: சிவபெருமான் சுயம்பு. அவர் பிறந்தவராக இருந்தாலும் அது ஒரு லௌகீக நிகழ்வாக இல்லாமல் தெய்வீக சூட்சும உண்மை. இப்போது சிவபெருமானின் பிறப்பின் உண்மையான மர்மத்தை அறிந்து கொள்ள நாம் அடுத்த கட்டத்திற்கு செல்லப் போகிறோம். எல்லாவற்றிற்கும் மேலாக அவரது பெற்றோர் யார் என்ற கேள்விக்கான பதிலை நாம் தேடப்போகிறோம். ஆனால் அதற்கு முன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மற்றும் அனைத்து சிவபக்தர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் கீழே கருத்து பகுதியில் ஹர் ஹர் மகாதேவ் என்று எழுதி உங்கள் பக்தியை வெளிப்படுத்துங்கள். நண்பர்களே, ஸ்ரீமத் தேவி பகவத் மகாபுராணத்தில் சிவபெருமானின் பிறப்பும் அவரது தந்தை மற்றும் தாயார் யார் என்பதும் மிகத் தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. அதோடு திரிதேவர்களின், அதாவது பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவனின் உண்மை தோற்றத்தையும் இந்த புராணம் விளக்கும். நாம் சிவன் என்று சொல்வது ஒருவேளை உருவமற்ற பரமாத்மனை குறிக்கும். ஆனால் சதாசிவன் என்பது அனைத்திலும் உள்ள ஆன்மீக சக்தியை, பரம சத்தியத்தை குறிக்கிறது. சங்கரன் அல்லது மகேஷன் என்றால் பார்வதி தேவியின் கணவரான அந்த சக்தியினது உருவ வடிவம். இவ்வாறு பக்தர்களால் சில சமயம் இந்த நிலைகளை புரிந்து கொள்ள முடியாமல் அனைத்தையும் ஒரே சிவா என்றே கருதி வணங்குகிறார்கள். அப்போது ஸ்ரீமத் தேவி மகாபுராணத்தில் ஒரு முக்கியமான நிகழ்வு நிகழ்கிறது. நாரதர் தனது தந்தையான பிரம்மாவிடம், இந்த பிரபஞ்சத்தை யார் உருவாக்கினார்? சிவன், விஷ்ணு மற்றும் உங்கள் தோற்றம் எங்கிருந்து என்று கேட்கிறார். அதற்கு பிரம்மா பதிலளிக்கிறார். என் தந்தையும் தாயும் இயற்கையின் வடிவத்தில் துர்காதேவியும் கால சதாசிவனும் ஆவார்கள். அவர்களிலிருந்தே திரிதேவர்களாகிய நானும் விஷ்ணுவும் சிவபெருமானும் தோன்றினோம். இதே கதையை சிவபுராணத்திலும் காணலாம். அதன்படி சதாசிவன் மற்றும் பராசக்தி அம்பிகையே சிவனின் உண்மையான பெற்றோர்கள். இந்த சதாசிவன் எட்டு கை கொண்ட பராசக்தியை உருவாக்கினார். அந்த பராசக்தியே இயற்கையின் வடிவமாக துர்கா, பவானி என அழைக்கப்படுகிறார். இது நடந்தது எப்போது தெரியுமா? வானும் இல்லை, பூமியும் இல்லை, உயிரும் இல்லை, எந்த ஒரு மூலபதார்த்தமும் உருவாகாத முன்னிலை. அந்த காலத்தில் ஒரே ஒரு சக்தி மட்டுமே இருந்தது. அதுவே காலஸ்வரூப சதாசிவன்.
அவர்தான் ஆதி பரமேஸ்வர், அனைத்தையும் தோற்றுவித்த மூலதத்து. சதாசிவனுக்குள் சக்தி வடிவமாக துர்காதேவி இருந்தார். இருவரும் ஆனந்தவனமாகிய காசி நகரத்தில் சஞ்சாரம் செய்தார்கள். ஒரு நாள் பிரபஞ்சத்தில் உயிரினங்கள் தோன்றி படைப்பு விரிவடைய வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. ஆனால் அந்த படைப்பு பொறுப்பை தாங்கள் ஏற்காமல் தியானத்திலும் அமைதியிலும் நிலைத்து முக்தியிலே நிரம்ப வேண்டிய சூழ்நிலைக்கு செல்ல வேண்டும் என்ற ஆழமான எண்ணம் அவர்களுக்குள் உருவானது. அதன்படி சதாசிவர் தனது உடலின் இடப்பாகத்திலிருந்து அவரது சக்தியின் ஓர் அம்சமாக விஷ்ணுவை வெளிப்படுத்தினார். இந்த விஷ்ணு பிறப்பு என்பது நேரடியாக சதாசிவரின் தோற்றத்திலிருந்து வந்த திருக்கதையாக குறிப்பிடப்படுகிறது. இந்த நிகழ்வுக்குப் பிறகு சதாசிவரும் துர்காதேவியும் ஒரு புதிய படைப்பை பற்றி யோசித்தனர். அந்த திட்டத்தின் அடுத்த அத்தியாயம் பிரம்மாவின் தோற்றம். இந்த முறை அவர்கள் தங்கள் வலது பக்கத்திலிருந்து பிரம்மாவை உருவாக்கினார்கள். பிறகு விஷ்ணுவின் தொப்பிழையிலிருந்து வெளிவந்த தாமரையில் அவரை உட்கார வைத்தனர். அந்த தாமரை பிரம்மாவின் ஆசனமாக மாறியது. பிரம்மா பிறந்ததும் உடனே படைப்பு பணியில் ஈடுபட்டார். ஆனால் ஒரு காலத்தில் பிரம்மா மற்றும் விஷ்ணு இருவருக்கும் இடையே ஒரு சர்ச்சை எழுந்தது. யார் பெரியவர், யார் உயர்ந்தவர் என்பதை குறித்து. இந்த வாதம் சண்டையாக மாறியது. அந்த சமயத்தில் திடீரென அவர்களுக்கிடையே ஒரு மிகப்பெரிய ஒளித்தூண் தோன்றியது. இது நாம் ஏற்கனவே கேட்டுள்ள ஜோதிர்லிங்க கதையின் முக்கிய கட்டம். அந்த ஒளித்தூணிலிருந்து ஒரு தெய்வீக குரல் எழுந்தது. அது காலன், ஜோதிர்லிங்க வடிவில் தோன்றிய சதாசிவனின் மற்றொரு பரிணாமம். அவர் கூறினார், மகன்களே, நீங்கள் இருவரும் பெரும் தவம் செய்துள்ளீர்கள். அதனால் நீங்கள் என்னிடமிருந்து இரண்டு முக்கிய பொறுப்புகளை பெற்றுள்ளீர்கள். ஒன்று படைப்பின் வேலை, இது பிரம்மாவிற்குரியது. மற்றொன்று பராமரிப்பு பணி, அதாவது இந்த உலகத்தை இயக்கும் வேலை, இது விஷ்ணுவிற்குரியது. இதேபோல் என்னிடமிருந்து உருவான இன்னொரு வடிவம் ருத்ரன். அவன் அழிவு அல்லது சம்மேளன பணி செய்ய உருவாக்கப்பட்டவன். ஆனால் இதைக் காட்டிலும் மேலான ஒரு பணி உண்டு, அது கருணையை வழங்குவது. அதை போன்ற புண்ணியமான பணி சதாசிவன் ஒருவரால் மட்டுமே செய்யக்கூடியது. பின்னர் சதாசிவன் கூறினார், ருத்ரன் என்னை போன்றவன். அவன் என்னைப் போலவே ஆடை அணிகிறான், என்னைப் போலவே வாகனத்தில் பயணிக்கிறான், என்னைப் போலவே ஆயுதங்களை வைத்திருப்பவன். அவனுடைய பணியும் வடிவமும் சக்தியும் அனைத்தும் என்னிடமிருந்து வந்தவை. இந்த கதையின் வழியாக இந்த முழு பிரபஞ்சமும் சதாசிவனும் சக்தியின் வடிவமான துர்காதேவியும் சேர்ந்து உருவாக்கியவர்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன், மகேஷ் இவர்களெல்லாம் அந்த பரமசக்தியின் அங்கங்கள். அவரவர் பணிகளை மேற்கொண்டு பிரபஞ்சத்தை இயக்குகிறார்கள். ஆனால் நண்பர்களே, சிவனின் கதை இங்கு முடிவடையவில்லை. ஏனென்றால் இன்னொரு அதிசயமான சுவாரஸ்யமான நிகழ்வு தொடர்ந்து வருகிறது.
சில முனிவர்கள் நேரடியாக சிவபெருமானிடம் அவரது பிறப்பு பற்றி கேட்டனர். அந்த நேரத்தில் சிவபெருமான் அளித்த பதில் அவர்களை மட்டுமல்ல, நம்மையும் அதிர்ச்சியடையச் செய்யும். அந்த பதில் என்ன? அந்த மறைக்கப்பட்ட, மனதை கிளக்கும் கடைசி கதையை இப்போது தெரிந்து கொள்வோம். மற்றொரு புராணத்தின்படி சங்கரரின் தந்தை யார் என்பது குறித்து சில முனிவர்கள் ஆவலுடன் ஆராய்ந்தனர். அவர்கள் நேராக சங்கரரிடம், அதாவது சிவபெருமானிடம் இந்த கேள்வியை முன்வைத்தனர். மகாதேவா, நீங்கள் அனைத்தையும் படைத்தவர் என நாங்கள் நம்புகிறோம். ஆனால் உங்களை படைத்தவர் யார்? உங்கள் தந்தை யார்? இதற்கு பதிலளித்த சிவபெருமான் தன் அழகிய அமைதியான நடையில் கூறினார். முனிவரே, என் படைப்பாளர் பிரம்மா. இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கிய பிரம்மாவே என்னையும் உருவாக்கினார். இந்த பதிலை கேட்டதும் முனிவர்கள் மறுபடியும் கேட்டனர். பிரம்மா உங்கள் தந்தை என்றால் உங்கள் தாத்தா யார்? சிவன் அதற்கு பதிலளித்தார். ஸ்ரீஹரி விஷ்ணுவே என் தாத்தா. மறுபடியும் அரிய ஆவலுடன் முனிவர்கள் கேட்டனர். அப்பொழுது உங்கள் கொள்ளு தாத்தா யார்? அந்த கேள்விக்கு சிவன் புன்னகையுடன் பதிலளித்தார். சிவபெருமானே. அந்த கடைசி பதிலை கேட்டபோதுதான் முனிவர்கள் உணர்ந்தனர். சிவனை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை, என்றும் இருக்க மாட்டார்கள். அவர் எல்லாவற்றிற்கும் முதன்மை. நண்பர்களே, இப்போது ஒரு சுவாரஸ்யமான விஷயம். சிவபெருமான் தனது உடலில் அணிந்திருக்கும் ஆபரணங்கள் அனைத்தும் எங்கிருந்து வந்தன என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? கங்கை, சந்திரன், வாசுகி நாகம், திரிசூலம், தம்ரு, பஸ்மம் இவை அனைத்தும் சுயமாகவே அவரது திருமேனியில் அமைந்தன. ஆனால் இந்த ஒவ்வொரு ஆபரணத்திற்கும் தனித்தனி கதை உண்டு. அதேபோல் நந்தியின் ரகசியமும் அதிர்ச்சி தரக்கூடியது. இந்த ஆபரணங்களின் வரலாறும் நந்தியின் மர்மமும் தெரிந்து கொள்ள நீங்கள் விரும்பினால் கீழே கருத்தில் எழுதுங்கள். அதற்கென்று ஒரு தனி வீடியோ உருவாக்கப்படும். ஆனால் இக்கதையின் முக்கிய உண்மை என்னவெனில், சிவன் நித்தியமானவர். அவர்தான் ஆரம்பம், அவர்தான் முடிவு. பிரபஞ்சம் தோன்றுவதற்கு முன்னரும் அவர் இருந்தார். பிரபஞ்சம் அழிந்த பின்னும் அவர் இருக்கிறார். காலத்துக்கும் அப்பாற்பட்டவர். தகன மயானத்தில் வசிப்பவர். மரணத்தை வென்றவர். பற்றுதலின்றி வாழும் சுதந்திர சக்தி அவனே சிவன். ஆனால் ஒரு கட்டத்தில் இந்த பிரபஞ்சத்தின் சமநிலை சீர்குலைந்தது. அந்த நேரத்தில் பரபரமேஸ்வரனான சிவன் கூட ஒரு சாதாரண மனிதனைப் போல துக்கத்தில் மூழ்கி சத்தியின் மரணத்தால் கண்ணீர் விட்டார். ஆனால் சதி தனது உடலை துறந்த பிறகு சிவன் எப்படி அன்னை பார்வதியாக மீண்டும் அவளை சந்தித்தார்? இந்த கதையை விரிவாக அடுத்த பதிவில் காண்போம். நன்றி. ஹரஹர மகாதேவ்.